வணக்கம். தலைப்புச் செய்திகள். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வில் புதையுண்ட மாதுவின் தேடுதல் பணி குறித்த அண்மைய தகவலை பெறுவதற்காக துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் அப்பகுதிக்கு நேரடியாக வருகை மேற்கொண்டார். ஜலான் மஸ்ஜித் இந்தியா முதன்மை சாலை மூடப்படுவதோடு அணுக்கமான ஆய்வுகள் இங்கு மேற்கொள்ளப்படும் என்று துணை பிரதமர் கூறினார். மேலும் தேடுதல் பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அவர் உறுதியளித்தார். துணை பிரதமருடன் கூட்டரசு பிரதேசத்திற்கான பிரதமர் துறை அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபாவும் செய்தியாளர் சந்திப்பில் உடனிருந்தார். மலேசிய வான் போக்குவரத்து ஆணையம் மேஃப்காம் மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் செயல்பாட்டு சான்றிதழின் செல்லுபடியாகும் காலத்தை ஒரு ஆண்டாக குறைத்துள்ளது என்று போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக் கூறினார். இந்நிறுவனத்தின் செயல்பாடுகள் தொடர்பான குறைப்பு திட்டத்தை செயல்படுத்துவது குறித்த மாதாந்திர அறிக்கையை அளிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்தோனி லாக் கூறினார். குறிப்பாக மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமான சேவைகளில் தாமதம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. தேச நிந்தனை பிரச்சினை தொடர்பாக நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட அரசியல் தலைவர்கள் உட்படுத்தப்பட்ட பல வழக்குகள் அரசாங்க பிரதிநிதிகளின் அறிக்கைகளின் அடிப்படையில் அல்ல, மாறாக அவை அனைத்தும் அரண்மனை பிரதிநிதிகளிடமிருந்து பெறப்பட்டவை என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். இந்நிலையில் முன்னாள் பிரதமர் முஹிதீன் யாசின் மீதான தேச நிந்தனை பிரச்சினை தொடர்பான வழக்கு விசாரணையில் அரசு ஒருபோதும் தலையிடவில்லை என்பதை ஃபாமி உறுதிப்படுத்தினார். அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், விளையாட்டு சங்கத்தின் பதவிகளுக்கு போட்டியிட முடியாது என அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அமாட் தெரிவித்தார். இந்நிலையில் கோலாலம்பூர் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகியுள்ளதாகவும் நிக் நஸ்மி தெரிவித்தார். தமிழகத்தில் பள்ளிகளில் செலுத்தப்படும் எஸ் எஸ் ஏ திட்டத்திற்கு ஐநூற்று எழுபத்து மூன்று ரூபாய் கோடி நிதி ஒதுக்காத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சமாக்ரா சிக்ஷா அபியன் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதல் தவணையாக ஐநூற்று எழுபத்து மூன்று ரூபாய் கோடியை கடந்த ஜூன் மாதமே தமிழக அரசுக்கு விடுத்திருக்க வேண்டும். ஆனால் மத்திய அரசு தனது பங்கு தொகையை விடுவிக்காமல் நிறுத்தி வைத்துள்ளது கண்டிக்கத்தக்கது என்று அவர் கூறினார்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கோரி விழுப்புரம் காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை நேரில் சந்தித்து செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்துவதற்கான அனுமதி கேட்டு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஃபுசி ஆனந்த் கடிதம் வழங்கியுள்ளார். வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் கலவரம் நடக்கிறது என்றால் சிங்கப்பூர் உட்பட உலகில் பல பகுதிகளிலும் அவ்வாறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிங்கப்பூர் மாநாட்டு வாரத்தில் உரையாற்றிய போது உள்துறை சட்ட அமைச்சர் கா. சண்முகம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உலகில் முதல் முதலில் சட்ட அரசாங்கம் நிர்வாக நடைமுறை தொடங்கப்பட்ட பிரிட்டனில் அண்மையில் கலவரம் நடந்ததை அவர் சுட்டிக்காட்டினார். ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிசுடன் நேரடி விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்க குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் சம்மதம் தெரிவித்துள்ளார். முன்னதாக விவாத விதிகளை சுட்டிக்காட்டி அதில் பங்கேற்பதை தவிர்க்கக்கூடும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த விவாத நிகழ்ச்சியை ஏபிசி news நேரலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வரும் திரைப்படம் கூலி. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் இசையமைக்கின்றார். இதில் சத்யராஜ், ஸ்ருதி ஹாசன் உட்பட பலர் நடிக்கின்றனர். கன்னட நடிகர் உபேந்திராவும் இதில் நடிக்கின்றார். இதன் படப்பிடிப்பு விசாகப்பட்டினத்தில் இப்போது நடந்து வரும் நிலையில் பிரபல இந்தி நடிகர் அமீர்கான் இதில் கௌரவ வேடத்தில் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. உருகுவே கால்பந்து வீரர் ஜுவான் இஸ்குவாய்டோ பிரேசில் நாட்டின் சாவ் போலோவில் போட்டியில் விளையாடிக் கொண்டிருந்த போது நிலை குலைந்து சரிந்து விழுந்தார். தொடர்ந்து அங்குள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இருபத்தி ஏழு வயதான அவர் தடுப்பாட்ட வீரர். அவருக்கு திருமணமாகி இரு குழந்தைகள் உள்ளன. லாலிகா கிண்ண கால்பந்து போட்டியில் பார்சிலோனா அணியினர் வெற்றி பெற்றனர். வெலாக்கஸ் அரங்கில் நடைபெற்ற அந்த ஆட்டத்தில் பார்சிலோனா அணியினர் ரயோ வலாக்கானோ அணியை சந்தித்து விளையாடினர். இதில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய பார்சிலோனா அணியினர் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ரயோ வலாக்கானோ அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.